ஏ மச்சான், நம்ம யாரை தேடி வந்தோம்?
ஓ, ஆச்சாரியார ஆச்சாரி ஆச்சாரி ஆச்சாரியார தேடிட்டு வந்தோம்.
ஆச்சாரி ஆச்சாரியாரை தேடி வந்தோம். தேடி வந்தோமா?
ஆ,
தேகுறார் ஆச்சாரிய.
இவர் ஆச்சாரியா எப்போ கூப்பிட்டு ஆச்சாரியா இவ்வளோ நேரம் என்னதான் பண்ணியிருந்தான்?
ஏய்யா, எப்போ கூட்டம் இவ்வளோ நேரம் என்ன அப்படி கேட்கலாம்? அவங்க மாடி.
ஏய், பெரியோரை பார்த்தால் வணங்கணும்.
ஓ, ஆ, வணக்கம், நமஸ்காரம் சாமி.
குனி லைட்டா. டேய் டேய், நீ ஏன்டா அவரை போய் வணங்குற?
டேய், யார் விட்டு உயர நீ?
டேய்,
அது வேற குனிட்ட போய்யா.
கூலிக்கார ஆச்சார் போய்
இல்லைங்க, வணங்குறேன்.
துரியோதன மகாராஜ் காவல்காரன், நீ போய் ஏன்டா அவரை வணங்குற?
டேய், நீ தப்பு இல்லை, நின்னபடியா வணங்கலாம்.
ஓ, ஆ, நின்னபடியா வணங்கலாம்.
எங்களை மாதிரி உயரமா இருந்தா தான் குனியணும்.
ஆ, சரிங்க.
அது வேற நீ இருக்கிற உயரத்துக்கு குனிஞ்சுக்கிற.
டேய், கூலிக்கார ஆச்சார் போய் நாம தானே கூலி போறோம்.
டேய்
ஆமாம், அதுவும் உண்மைதான்.
யோ ஆச்சாரிய, எல்லாரும் வரலும் கூப்பிட்டுங்கிற உன்ன.
ஏன் கூப்பிட்ட?
ஏன் கூப்பிட்டு தெரியுமா? எதுக்கா? வர்றா இரும்புல பத்தியா?
நான் ஆச்சாரியா தொண்டையில கிச்சு கிச்சா?
ஏப்பா
கிச்சு கிச்சு இல்லை, பச்சை பச்சை இல்லை.
ஏப்பா, கது வாசகெல்லாம் நல்லா செய்வாரு, அதை முதல்ல கேட்பா.
ஆச்சாரி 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 கூப்பிட்டுங்கிறா.
ஆச்சாரி ஆச்சாரிட்டா என்ன தொழில் தெரியும் உனக்கு?
உன் ராசி எப்படி? கது வாசுக்கெல்லாம் நல்லா செய்வியா?
டேய் டேய் டேய்,
கது வாசகாலு
அருமையா செய்வியா?
டேய், ஆ
அண்ணா
நீ ஒரு நாள் கூட தங்கறியா தங்கலையான்னு தெரியல.
கேள்வி கூட.
யாரு?
வண்டி அது வீட்டுக்கு போகிறது தான் கேள்வி.
நம்பியா
ஆனால் எங்கே இருக்கிறேன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த கொட்டாவுக்கு பின்னாடி இது இருக்குது பந்தல்.
ஆமா.
இந்த பந்தலுக்கு பின்னாடி பெரிய கடை வச்சிருக்க தெரியுமா?
ஓ, பெரிய கடை.
நம்ம கடை தான் அது.
டேய் டேய், யாரு அந்த
என்ன கடைங்க?
ஓ,
கடை?
என்ன கடைங்க?
பின்னாடி என்னென்ன கடை தெரியுமா?
என்ன கடை?
எல்லா கடையும் அங்கே பின்னாடி இருக்குது.
ஏடா,
எல்லா கடையும் இருக்குது.
எல்லா கடையும்
கது வாசகாலு வந்து அங்க வந்து அரகர மிஷின்லாம் மொத்தம் வச்சுக்கலாம், அதான் மொத்தம் யூத்தாமா?
இவர்தான்.
நம்ம
என்னடா ஜானியா மாதிரி ஆச்சாரில அவரு
ஏன்னா பாரு, வெள்ளிக்கிழமை வரலும் உனக்கு தான். வெள்ளிக்கிழமை வரலும் உனக்கு தான்.
ஏய், அவரெல்லாம் தள்ளி போட்டா.
வெள்ளிக்கிழமை வரலாம்.
ஆமா, அதுக்கப்புறம் இவருக்கு கிடையாது.
அதுக்கப்புறம் ஆ,
அதுக்கப்புறம் ஒரு கடைக்காரர் விட்டு போடுவார்.
அப்படியா?
கை திறமை கேட்குறேன்.
ஆமா, எப்பேற்பட்ட திறமை.
என் திறமை எப்பேற்படுத்துறது தெரியுமா? டேய், இப்பதான் வந்து கல்யாணத்துக்கு
ஓ,
ஆ ஆ,
கரண்டிலாம் வந்துடுது. அந்த காலத்தெல்லாம் வந்து கொட்டாங்குச்சி எடுத்து மூங்கில் பத்து எடுத்து அழப்பு செய்வாங்க.
ஆமாங்க.
இந்த காலத்துக்கு யாருக்கு தெரியும்? தெரியாது. அழப்புனா தெரியுமா உனக்கு?
தெரியாதுங்க.
அந்த அழப்பைய ஐயா எங்க பொண்ணுக்கு கல்யாணம் உங்க பிள்ளைக்கு கல்யாணம்னு எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க கல்யாண வீட்டுக்கார்.
ஆ, ஆமாங்க. ஆ,
அந்த அழப்பை கரண்டி மாரி செய்து இரவாந்தத்துல சொருவி வைப்பேன்.
கரண்ட் செய்து சொறி வைப்பீங்க.
அது கல்யாணத்துக்கு உதவாது, கரமானத்துக்கு தான் உதவும்.
ஆ, ஐயோ
ஐயோ டேய், இந்த ஆச்சாரி தானா?
அது சாமான்.
டேய்,
ஆச்சாரியா, இதுக்கு உன்னை அந்த ஆச்சாரியா.
இருப்பா இருப்பா. ஒரு அழைப்பு செய்தா நல்லதுக்கு தான் செய்வாங்க, கருமாத்துக்கு என்ன செய்வாங்களா?
ஆமா, யார் செய்வாங்க?
இல்லப்பா, கயிறு ராசி அப்பேற்பட்ட ராசி.
ஆ, அவ்வளோ கைராசியான ஒரு பழுது.
அவ்வளோ கைராசி மாகர்ல
எங்க ஊர் பக்கத்துல மாகர்ல இருக்குது. மாகர்ல வந்து பெருமையா தேர் செய்யணும்னு சொன்னாங்க.
ஆமாங்க.
பெருமையா தேரு
இது வந்தது பேர் தேர்.
ஆமாம், நீங்கள் தான்
அந்த தேர் யார் செய்தது?
நீ
செஞ்சீங்களா?
நான் தான் செய்தம்மா.
தான் செய்த.
வாராம்பா.
தன்னை
டேய், நாளைக்கு வந்து டேய் மாமா நாளைக்கு விசாகம இந்த காஞ்சி மாநகரில் பெருமா கோயில், சின்ன காஞ்சிபுரத்தில் பெருமா கோயில் இருக்குது.
ஏய், சின்ன காஞ்சிபுரம் பெருமா கோயில் தேர் திருவிழா நடக்க
நாளைக்கு வந்து தேர் திருவிழா நடக்க போகுது.
ஆமாங்க.
போகுது.
அந்த தேர் செஞ்சது இவர் தானாப்பா?
இவர் தான், இவர் தான்.
நான் தான்ப்பா.
நீ ஏன் செய்த?
ஆமா, அந்த தேர் மட்டும் இல்லை, பக்கத்தில் மாதர்ல சொன்ன பாரு, அங்கே ஒரு தேர் நான் தான் செய்தேன்.
தேரு. ஆ ஆ நீ தான் செய்தீங்க.
என்ன செய்தாங்க? தேர் திருநானா காஞ்சிபுரத்தில் எவ்வளோ ஜனம் வருது, அது போல் அங்கேயும் வந்ததுங்க.
என்ன செய்தீங்க? ஆமாங்க. ஆ ஆ
எந்த குறையும் கிடையாது. அருமையாக தேர் செய்தேன்.
செய்த.
சரி சரி.
சாமி அலங்கிறத மண்ணை
ஆ
ஆமா ஆமா, இழுத்தாங்க.
எடுத்து வச்சாங்க. வடகத்தை பிடிச்சி இழுத்தாங்க.
இழுத்தாங்க.
இழுத்த உடனே என்ன ஆச்சு தெரியுமா?
ஆ
என்ன ஆச்சு?
மூணே பெரல் சக்கரம் சுவாயிண்டு மூணே பெரல் வந்து நாலாவது பெரலுக்கு முறிஞ்சு வீழ்ந்தது.
மூணே பேர்ல சக்கரம் வந்தது.
அங்க ஒரு 150 செத்துது.
ஐயோ எப்பா
நல்லா ராசியான ஒரு பழுதுப்பா.
ராசியர்.
நல்லா ராசியான ஒரு பழுதுப்பா.
டேய், மூணே பேர்ல பேர்ல தான்.
150 சேர்த்து தான். 150 பேர் சேர்த்துட்டாங்க.
நாலாவது பேர்லுக்கு மொத்தம் முடிச்சுக்கிட்டு போயிருந்தான்.
வீழ்ந்தது.
150 பேர்.
இந்த புண்ணு அங்க இருந்தா உடம்புல இருந்திருக்குமா எலும்பு?
உடம்பு குமுறி எடுத்துட்டு மாட்டாங்க அப்படியே.
செஞ்சு வச்சு கூலி வாங்கி அனுப்ப வேண்டியதுதான்.
கண்ணு, நாங்க வாங்குற மரம் அவங்க கிட்ட சொல்லுவோம் பிரமாதமான மரம்னு.
ஆ ஆ
ஆனா எந்த மரத்தை வாங்கி வைக்கிறோம், எந்த மரத்தை வாங்கி வைக்கல எங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா ஆச்சாரிக்கு கூலி கொடுத்தா கமிஷன் கொடுத்தா ஒழுங்கா இருக்கும். ஒழுங்கா இல்லைன்னு வச்சுக்கோ, ஒரு மாசத்துக்குள்ள மரம் முறிக்கும் அப்படியே. அது கதுவா இருந்தாலும் சரி, வாசகாலம் இருந்தாலும் சரி.
அவ்வளோ கைராசி.
கைராசி.
சரி சரி,
என்ன என்னப்பா உன்னை உயரமாக்கணுமா?
ராஜா ரெண்டு போய் விடுப்பா.
என்ன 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 கேட்க போற?
வாணாங்க
என்ன உன்னை உயரமாக்கணுமா?
டேய் ஏண்டா உனக்கு கட்டக்கால் வச்சு உயரமா.
வாணாங்க வாணாங்க, நான் இப்படியே இருந்துடுறேங்க. வாணாங்க, நான் இப்படியே இருந்துடுறேங்க. ஆ ஆ
சரி, நான் உனக்கு கட்டக்காலை வச்சேனா, கட்டக்காலை வைத்து முட்டைப்பையா நீ மூணா நாளே போய் விடுவாய்.
ஆ ஐயோ அப்படி.
கல்யாணம் செய்துக்கிட்டு.
சரி, துரியோதன மகாராஜா வர சொல்லிருக்காரு.
யார் யார்
வா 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 வா. மகாராஜா மகாராஜா, வாங்க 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 வாங்க.
மகாராஜா வாங்க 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 வாங்க.
அரசே நமஸ்காரம். அடிபணிந்த நேரம். அரசே நமஸ்காரம். அடிபணிந்த நேரம். அதிக ஓடி வந்தேன் ஐயா உங்களை நாடி. அரசே நமஸ்காரம். ஐயா வணங்குகிறேன். ஆச்சாரியார்.
நல்லா இருப்போம். டேய் டேய் பா பப்புனுக்கு வாடா.
மகாராஜா,
இவன் தான் ஐயரா?
சைலன்ஸ் சைலன்ஸ்.
ஐயர் இல்லைங்க,
ஆ,
ஆச்சாரிங்க ஆச்சாரி
இவர் தான் ஆச்சாரி. ஆச்சாரி ஆச்சாரி.
அவனாவோட வந்தியா இவனாவோட வந்தியா?
இவ்வளோ கூட வந்தேங்க.
அவன் பக்கத்துல நில்லு.
ஆ சரிங்க.
ஏன்னா கூட நின்னா வந்து யாருக்கு வரையும் நல்லா இருக்கிறேன். திருப்பாரியே திருப்பாரியே
ஆ சொல்லுங்க ஐயா.
திருப்பாரியே, கேள நல்ல சித்திர விசித்திரமுள்ள
திருப்பனே கேளாய் நல்ல சித்திர விசித்திரமுள்ள
அற்புதமாக யாரும் அதிசயப்படுவதால.
உட்பட மண்டபதிக்கு நீ இங்கே ஏற்ற வேண்டும்.
நுட்பமாய் மண்டபம் தான் ஒன்றுக்கு செய்ய வேண்டும்.
அற்புதமாக இருந்தால் வெகுமதி அளிப்பேன். உலகத்திலே
உலகத்தில்
மண்டபம் எத்தனை விதமாக கட்டியிருக்கிற?
1000 கால் மண்டபம் கட்டிக்கிறேன், 2000 கால் மண்டபம் கட்டிக்கிறேன், 5000 கால் மண்டபம் கட்டிக்கிறேன்.
டேய் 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 அடா
எப்படி எப்படியோ கைத்திறமையா சிப்பா சாஸ்திரியில நான் பேர் பெற்றவங்க.
அடா ஆ ஆ
பதுமைகளை செய்து உயிர் கொடுத்தனால் பேசக்கூடிய திறமை இருக்கும்.
ஆ ஆ
சைலன்ஸ்.
பா எந்த விதம் 5000 காலம் கட்டு, 10,000 காலம் கட்டு, இது மாதிரி ரெட்டப்படியாக கட்டியிருக்கிறேன்.
ரெட்டப்படை.
ஆனால் அப்படி கட்டக்கூடாது, ஒத்தப்படியாக தான் கட்டணும்.
ஒத்தப்படைனா
ஒத்தப்படினா 5 கால் நாள் மண்டபம் செய்யணும்.
அது ஆகாதுங்க.
ஆகாதோ ஆகுதோ எனக்கு தெரியாது, நீ வந்துட்டா கட்டி ஆகணும் தலையெழுத்து
சரிங்க, ஏன்னா பெரிய இடம், நீங்க என்ன சொல்றீங்களோ அப்படி செய்ய போறேன்.
என்ன. அதனால அந்த மண்டபம் எப்படி இருக்கணும்?
எப்படி இருக்கணும்?
மதி நுட்ப உள்ளவன் மண்டபத்திலே உள்புகுந்தால் மதி இழந்து, நான் சொல்றது தான் அவன் கேட்கணும்.
மதி முப்பவனா அறிவுள்ளவன் உள்ள நுழைஞ்சா அந்த அறிவை இழக்க செய்யணும்.
ஆ ஆமாம்.
சரிங்க.
அடே பப்பன்
ஓ வா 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 மகாராஜா.
மகாராஜா,
ஒத்துக்கிட்டாப்ல. அதனால சிற்பருக்கு என்ன மரம் கேட்குறவரோ எந்த மரம் வீட்டுக்கு ஆகாத மரமே வாங்கி கொடு.
ஆமா, வீட்டுக்கு ஆகாத மரமா ஒரு மரம்.
வீட்டுக்கு ஆகாத மரமா வாங்கி போடு.
ஏய், வீட்டுக்கு ஆகாத மரம் என்ன மரம் வாங்கி கொடுக்கலாம்?
என்ன மரம் காட்டுவா மரங்க?
அதே மாதிரி
என்ன காட்டுவா வாங்கணும்?
என்ன காட்டுவா?
தூங்கு மூஞ்சி காட்டுவா.
தூங்கு மூஞ்சி காட்டுவா, தூங்கு மூஞ்சி காட்டுவா.
மறுபடியும் சொல்லு.
அதனால் தூக்கு மூஞ்சி காட்டுவா வாங்கி கொடுங்க.
வாங்கி கொடுக்குறோம்.
எப்பா காட்டு வாழை போடலாமா?
அப்படியே
ஐயா, கெடுக்க போறதுக்கு எதுல போட்டா என்ன கிடக்குது?
ஆ ஆ ரைட், முருங்கை மரத்தில் கூட சேர்ந்து ஆகணும் தலையை.
நான் செய்துறேன், இல்லை நீங்க அடிப்பீங்களா? எனக்கு தெரியாது. ஏய் தம்பி,
ஓ
நல்ல வழி போன்னு சொல்றோம், இது கெட்ட வழி தான் போக போகுதுன்னா நான் என்ன பண்றது?
ஆமா, ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க,
கெட்ட வழி தான் போகுதுன்னு சொன்னா நம்ம என்ன செய்ய முடியும்?
ஒண்ணும் செய்ய முடியாது.
போக போக தான் தெரியும் இது எந்த வழி போக போகுதுன்னு.
அது எப்படி போகுமோ?
நம்ம பேசணும்னா பேச்சுக்கு இடம் கிடையாது.
இடம் கிடையாது.
ஏற்படாது.
அதனால நம்ம தான் தனியாக ஒதுங்கணும். இது சரியில்லைன்னு வச்சுக்க நம்ம ஒதுக்குப்புறமா ஒதுங்கணும்.
ஏ ஒதுங்கணும்.
அங்கே காலை வைக்கக்கூடாது.
பேசக்கூடாது.
அதிகமாக பேசணும்னா நம்மள 100 பேர், நம்ம என்ன பண்ணுறது?
உததாவியம் ஒண்ணும் பண்ண முடியாது. சரி வாங்க.